ஏழுநூறு வருஷம் ஆனாலே கெட்டு போகாத ஒரு அற்புதமான மூலிகை சூரணம் மூலிகை சாதாரண மூலிகை சூரணம் சாதாரண மூலிகை சூரணம் ஆவாரை பஞ்சாங்கம் ஆமா இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல இடிச்சது விட்ட குறை தொட்டவரனாக்கால் கோடியிலேயே தான் இந்த மாதிரி பாகம் தெரியும்னு சொல்றாங்க நான் சொல்லல அதை சொல்றாங்க ஆவாரம் நான் பார்த்ததே இல்லையா தெரியாத மக்களே இல்ல எல்லாருக்கும் தெரியும் இதெல்லாம் இது என்ன செய்யணும்னு யாருக்கும் தெரியாத ஆமா இது ரெண்டாயிரத்துல இடிச்சு ஆவாரம் பஞ்சாங்கம்

ஆவாரம் பூ கொடுத்துருக்கீங்க நேரு இது ஆவாரம் பூ பாருங்க ஆமா நேரில இதுதான் ஆவாரம் பூ பாருங்க ஏ ஆவாரம் பூ நான் பார்த்ததே இல்லையா தெரியாத மக்களே இல்லை எல்லாருக்கும் தெரியும் இதெல்லாம் இது என்ன செய்யன்னு யாருக்கும் தெரியாது ஆமா இதை தானே நீங்க ஜூம் பண்ணி காமிக்கிறீங்களா அப்படின்னுலாம் கேட்கலாம் ஆனா ஐயா தை மாசம் அதாவது மார்கழி மாதம் முடுவில் இருபத்தி ஒன்போதாம் நாள் வந்து காப்பு காப்புக்கட்டுன்னு ஒன்னு வரும் ஓ அது என்ன காப்பு கட்டு தற்காப்பு கட்டு இது கூட பூலாப்பூவும் வேப்பம் இலையும் இந்த ஆவாரையும் மூணு வீட்டுக்கு வீட்டுக்கும் ஒவ்வொரு மூளைக்கும் அப்படியே வச்சுட்டு போவாங்க காட்டுக்கு குத்தாரிக்கு எல்லாத்துக்கும் வைப்பாங்க அது யாருக்கும் தெரியுமா என்னத்துக்குன்னு தெரியாது இதுவும் தெரியாது விச பாம்பு கடிச்சாலும் ஒரு சன்னி இழுத்தாலும் இதுல மூணுலையும் உரி உரி அவத்தையே வாயில போட்டு மென் இது பண்ணிட்டா உடனே நிவர்த்தி ஆயிடும் அதுக்காக தான் இது வந்து ஊர் பூராதம் கட்டினாங்களே தவிர காப்பு கட்டுங்கிறது ஒரு இதே கிடையாது ஓஹோ இதுல மருத்துவம் இருக்கு ஆமா அந்த மருத்துவத்துக்கு சொல்லாம சொல்லி வச்சிருக்காங்க இதோட நாகர்கோவில் மாவட்டத்துக்கு அந்த போய் பார்த்தா திருக்குறங்குடியில இந்த மாதிரி ஆவரங்கம் பூ இதெல்லாம் வச்சு காப்பு கட்டுறது எங்களுக்கு இல்லைங்க அது என்னன்னு கேட்கறாங்க அந்த பக்கம்லாம் அது இல்லை ஒரு சில ஏரியாவில இருக்குது மற்ற தாய்லாந்து நாட்டுலாம் இது கடைபிடிக்கிறாங்க ஆனா இந்த ஆவாரை சாவாரை சாவாரைய கண்டதுண்டான என்ன அர்த்தம்னா இது ஒரு பெரிய கற்ப மொழிகைச்சா எல்லாம் கற்ப மொழிகொழி தான் கேள்வி நான் கேக்குறீங்க இதுல ஆவாரம் பஞ்ச அங்கன்னு இருக்குது அஞ்சு வேர் இப்ப காமிக்கல ஒடிச்சுட்டு வந்தது வேறு ஒன்னு எடுத்துக்கணும் இந்த குச்சி ஒன்னு எடுத்துக்கிறோமா ம் ரெண்டு இந்த இலை ஒன்னு எடுத்துக்கிறோம் மூணு பூ ஒன்று எடுத்துக்கிறேன் நாலு இந்த காய் எடுத்துக்கிட்டா அஞ்சு ஆச்சு இது அஞ்சு தனித்தனியா பிரிக்கணும் தனித்தனியா பிரிக்கணும் தனித்தனியா பிரிச்சு காலையில் அது வந்து அதான் முன்ன இல்லையா ஏன் சாபம் வந்துச்சு சொல்லிட்டீங்க சொல்லிட்டேன் அந்த ஈம நேமத்துப்படி பூமி பூஜை போட்டு அதை நிவர்த்தி பண்ணி சாபத்தை நிவர்த்தி பண்ணி காப்பு கட்டி அமாவாசை நிலையை தான் இதை எடுக்கணும் அமாவாசை நாளைக்கு அப்படின்னா இன்னைக்கு நைட்டு எல்லாம் தண்ணி எல்லாம் ஊற்றி வச்சிடணும் வேறு எல்லாம் நல்லா நோண்டி எடுக்கிற மாதிரி தண்ணியை ஊற்றி நோண்டி வச்சிடணும் காப்பு கட்டி உயிர் கொடுத்து கா சூரி உதயத்துக்கு முன்பு பிரம்ம முக நோண்டி எடுக்கணும் எடுத்து கொண்டு வந்து பிரிச்சு பூரா அங்கே தனித்தனியாக இடிச்சு இந்த மாதிரி உரல்ல போட்டு இடிச்சு ஒரு ஸ்பேன் ரெண்டு வச்சு அதாவது வந்து இந்த டேபிள் பேனு அதை வச்சு ஒரு வெள்ளை வேட்டி விரிச்சு போட்டு அதில் அப்படியே உணர்த்தணும் உணர்த்தி விட்டு ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒருத்தரம் ஒருத்தனை எடுத்து எடுத்து அப்படி தொலை விடணும் திருப்பி எடுத்து போட்டு இடிக்கணும் இப்படியே பண்ணும்போது ஏழாவது முறையெல்லாம் இது மாதிரி பவுரு

இது பாருங்க ரெண்டாயிரத்தை அடித்தது நேர்களே ரொம்ப நல்லா இருக்குது இந்த தோர்ப்பு சுவையும் அதே மாதிரி இந்த ஆவாரம் பூவுடைய டேஸ்ட்டும் அந்த குச்சி டேஸ்ட்டு எல்லாம் கலந்து அந்த டேஸ்ட் அப்படியே இருக்குது ஆனால் இதில் பூச்சி இல்லை இந்த மருந்து கெட்டு போல அப்படியே இருக்குது அப்போ கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் ஆச்சு பாருங்கள் இது கூட ரெண்டாயிரத்து பதினாறு தான் இது ரெண்டாயிரத்தி அடிச்சது இதே எடுத்து சாப்பிட்டு பாருங்க பாருங்கள் இது சாப்பிட்டு பாருங்க நேர்களே இன்னும் ரொம்ப வீரியமா இருக்கும் இது வந்து ரெண்டாயிரத்துல இடிச்ச ஆவாரம் பஞ்சாங்கம் ஆவாரம் பஞ்சாங்கம் இது ரெண்டாயிரத்துல இடிச்ச ஆவாரம் பஞ்சாங்கம் இதையும் சாப்பிட்டு பாக்குறேன் கெட்டு போகல ஒரு பூச்சி குடி பிடிக்கல எதுவும் இல்லையா பூ ஒரு பூஞ்சாங்கத்துல யாப்ப எப்படி வருது பாருங்க நல்லா இதை விட இது நல்லா இருக்கு ரெண்டாயிரத்துல இடிச்சது நல்லா இருக்குது அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு அடிச்சது கொஞ்சம் விட்டு போயிருக்குது ஆனா இன்னைக்கு பெரும்பாலும் சித்த மருத்துவர்கள் சித்த மருத்துவ முறையில சித்த வைத்தியர்களோ பாரம்பரிய வைத்தியர்களோ சித்த மருத்துவர்களோ சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னாப்பா நானே கூட சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னா ஒரு மூலிகை தயாரிக்கிறோம் அப்படின்னா அதனுடைய ஆயுட்காலம் எக்ஸ்பைரி டேட்டு ஒரு ஆறு மாசம் அதிகபட்சம் ஒரு வருஷம் அப்படின்னு சொல்லலாம் மூணு மாசம் மனிதனுடைய உயிர் உள்ள வரைக்கும் நீடிக்கும்

ஒவ்வொரு மருந்துக்கும் ஆயுட்காலமே இல்லை அந்த ஆயுட்காலமே இல்லாத மருந்துகள் எடுக்கும்போது போது சித்திரங்க சொல்கிறது ஏழுநூறு வருஷம் ஆயுட்காலம் கொடுத்துருக்குறாங்க நான் ஆயுட்காலமே இல்லைன்னா ஆனா ஏழ்நூறு வருஷம் கொடுத்துருக்காங்க அப்போ பார்த்துக்கோங்க அப்போ ஒவ்வொரு மருந்துகளும் எவ்வளவு தரம் உயர்ந்ததா இருக்கும் வேலை அற்புதமா செய்யணும் இப்போ சொல்லுங்க ஆவாரம் பூத்திருக்க சாவாரை கண்டு அதுக்கு அந்த பழமளிக்கு விளக்கம் சொல்றேன் விளக்கம் சொல்றாரா சொல்லுங்க இந்த மாதிரி சோர்ணத்தை எடுத்துக்கிட்டு இதை வந்து ஒரு மண் சட்டியில இதை பா பாதி அடுக்கி செவ்வாழை பழம் இருக்குல்ல அந்த செவ்வாழை பழத்தை அப்படியே தோளோட உள்ள வச்சு இதையும் போட்டு பூமி படம் ஆறு மாசம் வச்சு எடுத்தீங்கன்னா ஆறு மாசம் ஆறு மாசம் வச்சு எடுக்கும் போது பழம் காயா மாறிடும் ஓ அந்த பழம் காயை மாறிடும் காயாக மாறிடும் அந்த பழம் காய அதை அப்படியே சாப்பிட கூடாது அதை வந்து சுத்தி அதாவது சுத்த சலம் இருக்குது கேளுங்கடி அதிலயும் ஒண்ணு செஞ்சு அதை சுண்ணம் பண்ணி அதாவது அளவு நெய் வெண்ணெய் பால் இதை மூணுலயும் எதோ ஒண்ணுல எடுத்துக்கிட்டு வந்தா எந்த அளவு திணையளவு திணை அளவு அளவு எடுத்துக்கிட்டு வந்தா ஒரு மண்டலத்தில் சட்டை தள்ளும்னு ஓகே உடல்ல சட்டை தள்ளும் கற்ப மொழிகைக்கு இதுவே அடையாளம்

மனிதர்களுடைய நிவர்த்தி ஆகும் அதாவது மூலாத சூட்ல இருந்து மேகம் தொண்ணூத்தி இருக்காது இருக்காது ஆறு மேகங்கள் அத்தனையும் போயிடும் ஓகே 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 இந்த மேகம் சக்கரனு சொல்றாங்க இருபத்தி ஒன்னு அத்தனையும் போயிடும் மேகம் அப்படின்னாக்க இந்த அதாவது அதுக்கு ஒரு விளக்கம் கேளுங்க இது நல்லா நாலாயிரத்தி கூடியூத்தி நாப்பத்தி எட்டு பன்னெண்டு எட்டும் இருபது இருபதுல செய்கு ரெண்டு ஒன்னு ஆணு ஒன்னு பெண்ணு ஒன்னு வெள்ள ஒன்னு வெட்ட ஓ ஒன்னு பூமி ஒன்னு ஆகாயம் விண் என்பது ஆணை சேரும் மண் என்பது பெண்ணை சேரும் வெள்ள முத்தனா வெட்டையடா வெட்ட முத்தனா கட்டையடான்னு சொல்றாங்க அத்தனை இது எடுக்கும் இந்த மருந்து இந்த மருந்து இது கூட இன்னும் உடம்பு நல்லா இருக்கணும்னா இந்த மருந்து சொன்னா பயந்து ஓடிடுவாங்க சேனங்க அதை சொல்றேன் அதாவது வங்கம் கட்டா பங்கமடா வங்கம் கழிச்ச வங்கம் பழிச்சா தங்கம்டான்னு சொல்லுவாங்க அந்த வங்கத்தை சொன்ன முறையா பண்ணி இதுல சேர்த்திட்டாலும் இன்னும் கற்பம் வீரியம் தரிசல தங்கம் ஆமா அது விட இன்னொன்னு என்னன்னா இந்த அப்பிரேகன்னு சொல்லுவாங்க பொண்ணு அப்பிரேக்கு கிருஷ்ணா பிரேக்கு ஓம வரணும் இப்படி நிறைய ரகம் இருக்குது வெள்ளை காக்க பொண்ணு இப்படிலாம் இருக்குது இல்லை அந்த வந்து முறையோட செஞ்சு செந்தூரத்தை பண்ணி அந்த செந்தூரத்தில் வந்து அரிசியடை வச்சு வச்சு இதில் ஒரு செடிக்கை இவ்வளவு ம் அந்த அந்த இருந்து இன்னும் செய்யலை செஞ்சிட்டு இருக்குது அதை இவ்வளோ வந்துச்சுன்னா ம் வச்சு சாப்பிட்டா சுத்தமான கட்பம் இந்த வியாதி அத்தனை பேரும் கட்பமாக மாறும் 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 இது மாதிரி வந்து அந்த அது இதுதான் கட்பங்கிறதுக்கு இதுதான் அடையாளம் ம் சரிங்களா சரிப்பா இப்போ இந்த இருபத்தோரு வகையான மதுமேகத்துக்கும் இது எப்படி பயன்படுத்தும் போது அதை நல்ல பலனை கொடுக்கும் அதுதான் இப்போ சொல்றேன் பாருங்க அந்த பையன் எடுத்து வட்டும் அந்த செந்தூரம் இது கூட வரணும் அந்த செந்தூரம் அப்ரேக செந்தூரம் எதுவானாலும் சரி அந்த அப்புறம் அப்ரேக செந்தூரத்தை முறையா முடிச்சு இதுல எடுத்துக்கலாம் அதுவும் இதுவும் கலந்து சாப்பிட்டு வந்தா ஒரு மண்டலத்தில் கடலே போய் புக்குங்கிறார் கடலே போய் கடலே போய் புக்கும்டா அப்படிங்கிறாரு கடல்லே போய் புக்குனா கடலே போய் விழும் இந்த நோய் புறம் கடலுக்கே போயிடுமா கடலுக்கே போயிடும் அப்ப கரைஞ்சுதான் போகும் ஆமா கரைஞ்சு போயிடும் அர்த்தம் காணாம போயிடும் ஆமா அது பரிபாச கடலே போய் புக்கும்னா கரைஞ்சு போய் தனியா போயிடும் அர்த்தம் அப்ப அத்தனையும் மழை வழியா தான் மழை செலம் வழியா போகும்னு அர்த்தம் மலம் சலம் இது ரெண்டுலதான் வெளியே வரும் அல்லது வேர்வை இது மூணு வழியை தான் வெளியே வரும் இல்லைன்னா நோய் எங்கேயும் தனியா இருக்காது அப்பா இப்ப சொல்லுங்க இப்ப இருபத்தி ஒரு வகையான மதுமேக நோய் சக்கர நோய் இருக்குங்களா ஆமா இந்த ஆவார பஞ்சாங்கத்துல என்ன சாப்பிட்டா சரியா இந்த இதுதான் வந்து அப்ரேக் செந்தூரன் பேரு நேரிலே இதுதான் அப்ரேக் செந்தூரம் இப்பதான் அப்ரேக் நவநீதத்தை ஒரு படமே போட்டு வச்சிருக்கேன் இன்னும் முடியல இன்னும் முடியல இது பத்து படம் போட்டோம்னா அர்ண நேரம் வரும் சூரிய அர்ணம் என்பது சாயந்திரம் மாலையில பாருங்க ஒரு படம் போட்டு வச்சிருக்கேன் இத பத்து படம் போட்டோம்னா அற்புதம் முடிஞ்சிடும் இதுக்கு இந்த மருந்து யாரும் அவ்வளவு சீக்கிரம் முடிக்க முடியாது ஆயிரம் படம் வச்சாதான் முடியும்பாங்க நான் குரு முறை முகாந்திரமா முடிச்சிருக்கேன் இது பத்து படத்துல ஈஸியான மருந்தாயிடும் இதுக்கு டெஸ்ட் ஒரு அண்டா பாத்திரம் பெரிய பாத்திரமா இருக்குன்னு இங்களே அப்படியே நம்ம சலாடி ஆட்டம் ஓட்ட போட்டு நிறைய தண்ணி ஊற்றி தூக்கணும் என்ன பண்ணணும் கீழே போகணும் போகும் இந்த அந்த போயிட்டு இருக்கிற நேரத்தில் ரெண்டு பேரும் தூக்கி பிடிச்சுக்கணும் ஒரு ஆள் இந்த மருந்து ஒரு அரிசடி எடுத்து அந்த இதுக்குள்ள வச்சுட்டா அப்படியே குபுக்குன்னு ஏடாயி அப்படி கப்புன்னு நினைக்கும் ஒழுர் தண்ணி அப்படி நின்று அப்படியா கோப்பா அப்ப மனித துவாரத்துல மனிதனுடைய அடைப்படும் அப்படின்னு விளக்கம் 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 பெருமைப்பா இருக்கு ரொம்ப அருமையா இருக்கு ஏன்னா ஆஹ் ஏழுநூறு வருஷம் கெட்டு போகாத ஒரு அற்புதமான மூலிகை சூரணம் சாதாரண மூலிகை சூரணம் சாதாரண மூலிகை சூரணம் ஆவாரை பஞ்சாக்கம் ஆமா இதோட அபிரேக்கு இது சேர்த்தும் போது அனைத்து வகையான சக்கர நோய்களுக்கும் வச்சுலாம் அப்படின்னு பேசுறது எத்தனை பேர் பேசிடலாம் ஆனால் நுணுக்கங்கள் தெரியாது தெரியாது தெரியாத வந்து அவங்களும் தெரியாத தான் பேசலாம் அவங்களுக்கு தப்பாக நான் எடுத்துக்கல எடுத்துக்கல தப்பாகவும் குறை சொல்லலை அதை நான் என்ன சொல்றேன்னா செய்வனே தெரிஞ்சுன்னு நல்ல நகர நன்னூல கட்டுணந்த பெரியவர்களை நாடி அவங்களுக்கு குருவா ஏற்று குருசி சீராக மாறி அத சொல்லி பன்னெண்டு வருஷம் எழுதி வருஷம் குருவேக்காரு அப்ப உனக்கு எல்லாமே சொல்லி கொடுப்பாங்க விலங்குன்னு எழுதிருக்காங்க இன்னைக்கு இந்த காலகட்டத்துல கலியுகத்துல அப்படி வர வரமாட்டாங்க அப்படி இருந்தாலும் சரி இப்ப நான் கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லி தரேன் இந்த மாதிரி வந்து நீங்க செய்யுங்க முறையா அப்படின்னு சொல்லி தரேன் சொல்ல இருக்கிறேன் செய்யங்க செய்யங்க இது எல்லாரும் கிட்டாதப்பா வள்ளூர் சொன்னார் விட்ட குறே டட்ட குறே நாகல் தான் இந்த மாதிரி பாகம் தெரியும்னு சொல்றாங்க நான் சொல்லலவே சித்தர்கள் சொல்றாங்க ஓகே ஓகே சரிங்களா මොன்மதா வேற என்ன கேக்குறீங்க சந்தேகம் இதுவே பெரிய தகவல் கொடுத்துருக்கீங்க ஆமா இன்னை வரப்புற வீடியோக்கலாம் இன்னை மക്കളെ இன்னை வரப்புற வீடியோக்க நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம் நிறைய நோய்களுக்கு எளிமையான மூலிகை மருத்துவம் நிறைய சொல்லப்றாரு அதனால இவருடைய வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணா தர்க்கப்படும் சட்டங்கள் திறக்கப்படும் கேளுங்கள் அள்ளி கொடுக்கப்படும் அப்படி நீங்க சொல்றீங்க ஒரு வீடியோ வீடியோ நீங்களும் ஒரு மருத்துவ வகையான மாற்றமும் கிடையாது குடும்பத்துக்கு ஒரு வைத்தியராக வந்தே திருந் என்னுடைய கட்டளை சொல்லிருக்கிறாரு அடே நான் இந்த கொரோனா போது யாரும் வைத்தியம் செய்யறதுக்கு மறுக்கிறாங்களே சாமின்னு கேட்கும் போது டே நீ கவலைப்படாத குடும்பத்துக்கு ஒரு வைத்தியர் உற்பத்தி ஆகுவாங்க சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காரு ஓ அதனாலதான் நான் வெறித்தனத்தோடு எல்லாத்தையும் நல்லா நம்ம கூவி கூவி கூப்பிட்டு அழிஞ்சு சொல்லி தரேன் வந்து கத்துக்கிட்டு போங்க இன்னைக்கு இது மாதிரி யாரு இருக்காங்க பக்கத்தில் இருக்க நம்ம வீட்டுல சாப்பாடு எல்லாம் பக்கத்தில் இருக்கிற சாப்பாடு இருந்துச்சுன்னாக்கா நம்ம கொண்டாந்து கொடுப்பாங்களா யோசனை பண்ணி பாருங்க சும்மா இருந்தா யாரு பத்து ரூபாய் கொடுப்பாங்க யோசனை பண்ணி பாருங்க வந்து சும்மா கத்துட்டு போங்கன்னு சொல்றாரு ஏன்னா இந்த வைத்தியம் அழிஞ்சு போயிடக்கூடாது எல்லாம் புறக்கணிக்க கூட கூடாது நாம நாசம் வெளிப்படுத்தலாம்னு தான் ஒவ்வொரு மொழியும் வெளியே விட்டுட்டு இருக்கிறேன் ஒவ்வொரு மருந்தையும் வெளிய இருக்கிறேன் என்னே இந்த இடத்துல ஒரு அற்புதமான ஒரு தகவலை சொல்ல போறேன் ஐயா அனுமதிச்சார் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஆஹ் ஒரு கிளாஸோ இல்ல ரெண்டு கிளாஸோ பாத்தீங்கன்னாக்க சித்த வைத்தியர்களுக்கு பாரம்பரிய வைத்தியர்களுக்கு அதே மாதிரி ஆர்வமுள்ள அனைவருக்கும் பாத்தீங்கன்னாக்க இலவசமாக இந்த மருத்துவத்தை சொல்லி கொடுலான்னு எனக்கும் ஒரு ஆசை இருக்குது வரப்போற வீடியோவுல அதுக்கான நாள் அதுக்கான நேரம் ஐயா சொல்லும் பட்சத்துல நிச்சயமா நிறைவேறும் மீண்டும் இன்னொருமே பதிவில் உங்களை யார் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுகிற குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாஸ் நன்றி வணக்கம் வணக்கம் வணக்கம்